திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகத்தின் ஒன்பதாவது பாடலை சிந்திக்கலாம். செதுகரா மனத்தார் புறம் கூறினும் கொதுகரா கண்ணின் நோன்பிகள் கூறினும் பொதுவின் நாயகன் பூந்துருத்தி நகர்க்கு அதிபன் சேவடி கீழ் நாம் இருப்பதே. பொதுவின் நாயகன் பூந்துருத்தி நகருக்கு அதிபன்கிறார். அதிபன் என்றால் தலைவன். பூந்துருத்தி நகருக்கு தலைவனாக பெருமான் இருக்கிறார். அவர் வந்து பொதுவின் நாயகனாக இருக்கிறார். அந்த நடங்கி நர நடன அரங்கு, அந்த அரங்கிலே உயிர்களுக்கு அருள் புரிவதற்காக பெருமான் எப்பொழுதும் சதா சர்வகாலமும் நடனமாடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு பா பார்த்துருப்போம். அந்த திருநட நடனத்தை வந்து எப்படி சேக்கிழார் பெருமான் பாடுறார் அப்படின்னா, ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியா ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி அப்படின்னு பாடுறார். அப்படிப்பட்ட அந்த பொதுவின் நாயகனாக பெருமான் இருக்கிறார். அவரை வந்து அவருடைய சேவடி, அவர் வந்து பூந்துருத்தி நகருக்கு தலைவனாக இருக்கிறார். அந்த பெருமானின் செம்மையான திருவடிகளை வணங்கி நாம் உய்வோம் அப்படின்னு பாடுறாரு. அப்போ எப் எந்த சூழ்நிலையிலும் கூட அப்படி பாடணும். நம்மை வந்து இந்த உலக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நம்மை பல பேர் வந்து தவறான வார்த்தைகளையெல்லாம் கூறி நம்மை வந்து இந்த சைவ சமயத்திலேருந்து மாறும்படி செய்வார்கள். பெருமானை வந்து தூற்றுவார்கள். அதையெல்லாம் நாம் காதிலே கொள்ளாமல் உண்மை பொருள் எது என்று ஆராய்ந்து பெருமானை எப்பொழுதும் நாம் வணங்கி உய்வ உய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. இதுதான் செதுகரா மனத்தார் அப்படிங்கிறார். தீங்கு, செதுகுனா தீங்கு, தீங்கு உள்ள மனத்தை உடையவர்கள். செதுகு அறானா அற்று போகாத, தீங்கு அற்று போகாத மனத்தினை உடையவர்கள் என்ன செய்வாங்க? எப்பொழுதும் பெருமானை புறம் கூறிக்கொண்டே இருப்பார்கள். கொதுகு அறா, கொசு கொசுக்கள் அறாத கண்ணினை உடைய நோன்பிகள். அந்த புத்தர்களும் சமணர்களும் இப்படிப்பட்ட அந்த அந்த நோன்புகள் எல்லாம் செய்வார்களாம். அவர்கள் வந்து அலர் தூற்றுவார்கள் பெருமானை. அப்படி இருந்தாலும் கூட அவர்களுடைய சொற்களை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் பெருமானை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடுவார். தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்தம் ஆறுரு சொற்களைந்து அடியினை அடைந்து உய்மீன் அப்படின்னு பாடுவார் ஒரு பாடலில். இன்னொரு பாடலில் நல்லார் அறம் சொல்ல பொல்லார் புறம் கூற அல்லார் அலர்ந்து உற்ற அடியார்க்கு அருள் செய்வான் அப்படின்னு பாடுவார். அடுத்தது இன்னொரு புத்தர் இன்னொரு பாடலில் புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பக்தர்களுக்கு அருள் செய்து பயின்றவனே அப்படின்னு திரு ஆடுதுறை பதிகத்தில் பாடியிருப்பார். இப்போ அது மாதிரி யாரெல்லாம் புறம் கூறினாலும் கூட அவர்களுடைய சொற்களை எல்லாம் நாம் களைந்து விட்டு உண்மை பொருள் எதுவென்று தெரிந்து தெளிந்து பெருமானின் திருவடிகளையே போற்றி வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் இந்த கண்களில் எப்பொழுதும் அழுக்கு சேராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? பெருமானை போற்றி பாடி வணங்கி கொண்டு அந்த கண்ணிலிருந்து நீர் வடிந்து கொண்டே இருந்தால் அந்த க க கண்கள் தூய்மையான கண்ணாக இருக்கும். அதை தான் அழுமலர் கண்ணினை அடியவர்கல்லால் அறிவறிது அவன் திருவடி இணை இரண்டும் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார். அப்போ எப்பொழுதுமே பெருமானை நினைந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி கொண்டிருந்தால் அந்த கண்கள் வந்து தூய்மையான கண்களாக இருக்கும். அப்போ அந்த கொதுகு கொதுகு அறா கண்களாக இருக்கும். கொதுகு அறாத கண்களை உடையவர்கள் அவர்கள். நம்மளுடைய இதில் நம்மளுடைய கண்களிலே அந்த அடியவர்களின் கண்களிலே அப்படி அந்த கொசுக்கள் மொய்ப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் சதா சர்வ காலமும் கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்கும் பெருமானை நினைத்து நினைத்து. அப்படிப்பட்ட தூய்மையான கண்ணினை உடைய அடியவர்கள் வந்து இறைவனை எப்பொழுதுமே போற்றி செய்வார்கள். அப்படிப்பட்ட இறைவனை வந்து நாம் வணங்கி வழிபடுவோமாக என்று கூறுகிறார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.